ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா இப்படி எனது வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இன முன்னோர் வரலாறு எனக்கு வழிகாட்டியிருக்கீங்க நீங்க எதிர்கிட்டு எழுதிக்கிட்டு இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தட்ற டப்பிங் பேசுகிற மாதிரி ஆபி எவர் பேசக்கூடாது சொந்த பேரையே இ மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லியிருக்கான் உசுலம்பெட்டியில் கல்லர்கள் இருக்காங்க அவங்களாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசுலம்பெட்டி விஜய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்கு இன்னொன்னு டிஎம்க்கு என்ன ரெண்டு பேர் ஒரு பம்பல டிஎம்க்கு எல்லாம் திருடி இருக்கா இன்னொரு பம்பல டிவிக்கு எல்லாம் திருடி இங்க ஒரு டீம் மாஸ்டர் என்னது அண்ணனை அமைதியா போகும்போது விட்டுறணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய் தோண்டும் போது பிரபலுக்கு வேண்டியதானே